ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய திருவெம்பாவை திருப்பாவையை நாம சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய பதினோராவது நாள். இந்த பதினோராவது நாள் சிறப்புக்குரிய ஆருத்ரா தரிசன திருநாள். இந்த நாள்ல நமக்கு மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அதனுடைய சிறப்புகளை நாம சிந்தனை செய்யலாம் வாங்க. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணார் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குள் மையார் தடங்கன் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்து ஒழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். நான் இந்த பதிவுகள்ல எல்லாம் மணிவாசகர் மணிவாசகர் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு அன்பர் ரொம்ப அழகா ஒரு கமெண்ட்ல கொடுத்திருந்தாரு, அம்மா நீங்க மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கணுமே அப்படின்னு. மாணிக்க வாசகர் என்பதும் அவருடைய திருநாமமே தான், மணிவாசகர் என்பதும் அவருடைய திருநாமமே தான். அது என்னவோ எனக்கு ரொம்ப காலமாகவே அப்படி மணிவாசகர் மணிவாசகர் என்று சொல்லி பழகியதுனால நான் அதை தொடர்ந்து மணிவாசகர் அப்படின்னே பதிவு பண்றேன். மாணிக்க வாசகரும் அவர்தான், மணிவாசக பெருமானும் அவர்தான். அதனால மாணிக்க வாசகர் அப்படின்னே நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கிறேன். அந்த பெயரை கேட்கும் போதே நமக்கு ஒரு அழகான உள்ளத்துல ஒரு பக்தியும் ஒரு உருக்கமும் கண்டிப்பாக ஏற்படும். எதனால ஏற்படும் அப்படின்னா அவர் நமக்கு அருளி செய்த திருவாசகத்தினால் தான் ஏற்படும். இந்த பேரை சொன்னா அவருடைய நினைவு வருது அப்படின்னு நாம சொல்லுவோம்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு வாரியார் சுவாமியினுடைய ஞாபகம் வருதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க பேச்சை கேட்டா வாரியாருடைய பேச்சை கேட்கிற ஞாபகம் வருதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல மாணிக்க வாசகர் அப்படின்னாலே நமக்கு திருவாசகம் அப்படிங்கிற பேர் வரும். மார்கழி அப்படின்னாலே மாணிக்க வாசகர், திருவாசகம், ஆண்டாள் நாச்சியார், திருப்பாவை, இப்படி அனைத்து ஞாபகங்களும் நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். அந்த வகையில இதுல மாணிக்க வாசகர் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, போய் ஒரு குளத்துல எப்படி நாம குளிக்கிறோம், அந்த குளத்துல குளிக்கிறத ஒரு காட்சிப்படுத்தி சொல்லுவது போல இறைவன் ஆகிய அருள் குளத்தில் நாம் நீராடி எழுகிற போது இறைவன் எவ்வாறு அருள் புரிவார் அப்படிங்கிறத தான் இதனுடைய தாத்பரியமாக அவர் நமக்கு சொல்றார். இந்த குளம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நிறைய தாமரை பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு குளம். அதுல தாமரை இருக்கிற காரணத்தினால வண்டுகள் வந்து அங்கே மொய்த்து கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை அங்கே நமக்கு பதிவு செய்கின்றார். மொய்யார் தடம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் இந்த பாடலை. அழகான அந்த குளத்துல வண்டுகள் மொய்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இயற்கையான சூழல்ல உள்ள குதித்து, குளத்துல போய் இந்த குழந்தைங்க குளிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மேல அந்த படித்துறையில நின்னு அப்படி உள்ள மடார்னு குதிக்கும். முகேர் என அப்படி உள்ள குதிச்சு நீராடி, அந்த நீராடல் என்பது வெளியில நீராடியாச்சு. இப்போ மனதளவுல உள்ளுக்குள்ள நாம இறைவனுடைய அருள் என்கின்ற திருக்குளத்தில் குளித்து நீராடி வருகின்ற போது இறைவன் நமக்கு அங்கே எவ்வாறு காட்சி தருகின்றார், எம்பெருமானுடைய காட்சியை அங்கே நமக்கு ஒரு படமாக்கி காட்டுகின்றார். அவர் செந்தழல் நெருப்பு போன்றவர் அப்படிங்கிறார். இறைவன் எப்படிப்பட்டவர்? நெருப்பு போன்றவர். சிவபெருமான் நெருப்புக்கு சமமான கடவுள், நெருப்பு கடவுள்னு கூட நம்ம அவரை சொல்றோம். அப்படிப்பட்ட சிவபெருமான் நெற்றி நிறைய திருநீர் அணிந்த வெண்ணீரணி மேனியனாக நமக்கு காட்சி தருகின்றார். சுவாமியினுடைய காட்சியே ஒரு அழகான காட்சி. சுவாமி எப்படி இருக்கிறாரா, அழகாக திருநீர் பூசி அந்த சடையோடு செக்கச்செவேருன்னு ஒரு செந்தழல் மேனியாக அவர் காட்சி தருகிறார். அம்மா எப்படி காட்சி தருகிறாரா, கருந்தடங்கண்ணியாக அவள் காட்சி தருகிறாள். கண்ணில மை பூசி அழகாக மலர் சூடி அழகிய தேவியாக அவர் காட்சி தருகின்றார். இப்படி காட்சி தரக்கூடிய அம்பிகையையும் எம்பெருமானையும் வணங்கிய அடியார்கள் உய்யுமாறு வகை நீ எப்படி செய்தாயோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வகை செஞ்சில அதுல எல்லாம் அந்த அடியார்கள் ஈடுபட்டு உய்ந்தார்கள் இல்லையா, அந்த வழியில ஏதோ ஒரு வழி எனக்கும் கொடுத்தீனா நானும் அதே வழியில் உய்து கொள்வேன், பெருமாளே எனக்கு அப்படி ஒரு அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு இந்த அழகான பாடல்ல எம்பெருமான் கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். நாமும் கடவுள்கிட்ட அப்படிதாங்க விண்ணப்பம் வைக்கணும். எனக்குன்னு நீ ஒரு வழியை கொடு அப்படின்னா நம்ம கேட்க முடியும்? கிடையாது. நீங்க நாயன்மார்களுடைய வரலாற்றை பாருங்களேன். என் குருநாதரோடு சேர்த்து அறுபத்தி நான்கு நாயன்மார்கள். அறுபத்தி நாலு நாயன்மார்களுக்கும் இறைவன் அறுபத்து நான்கு மார்க்கத்தை தானே காட்டி இருக்கிறார். ஒத்தொத்தருக்கும் ஒரு சோதனை கொடுத்து அந்த சோதனையில் அவர்களை உய்யச் செய்திருக்கிறார் இல்ல. அப்ப நமக்கும் ஒரு வழி இறைவன் வச்சிருப்பாரா இல்லையா? கண்டிப்பா வச்சிருப்பார். அதனால என்னை எவ்வழியில் ஆட்கொள்ளணும்னு நீ நினைக்கிறாயோ அந்த அடியார் கூட்டத்தோட என்னையும் அப்படி ஒரு ஆளா நினைச்சு என்னையும் அப்படியே நீ ஆட்கொண்டு அருளிவிடு அப்படின்னு எம்பெருமானிடத்திலே விண்ணப்பமாக வைக்கின்றார் மாணிக்க வாசகர். இந்த அழகான பாடலை அன்றாடம் நாம பாராயணம் செய்வதற்கு தகுதியுடைய ஒரு பாடல் தான் இன்றைக்கு ஆருத்ரா தரிசன திருநாள். இந்த நாள்ல இந்த அற்புதமான பாடலை நாம எல்லாருமே கேட்டு பயனடைந்திருக்கிறோம். நடராஜ பெருமானுடைய அருளோடு சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். அதை தொடர்ந்து அந்த பாசுரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றும் இல்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருள் ஏலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய மக்களினுடைய குணநலன்களை பற்றி நமக்கு வெளிக்காட்டி பேசுகின்றார். பொதுவாக கண்ணன் போய் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னா அந்த இடம் எப்படிப்பட்ட இடமாக இருக்கணும்? நல்ல மனிதர்கள் உள்ள இடமாக இருக்கணும் இல்லையா? அப்ப அங்க இருக்கக்கூடிய மனிதர்களின் குணங்களும் எப்படி இருக்கும்? நல்ல குணங்களாகத்தான் இருக்கும். அந்த நல்ல குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பாசுரத்துல நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த ஆயர்பாடியில இருக்கிற எல்லாரும் ஏதோ மாடு வளர்க்குறாங்க, பால் கறக்குறாங்க, வியாபாரம் பண்றாங்கன்னு மட்டும் யாரும் நினைச்சிடாதீங்க. இவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்ததுன்னா பகைவர்களிட்ட இருந்து எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிற போர்த்தொழில் கூட இவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா. ஆக போராடுகிற குணம் படைத்தவர்கள், வெற்றியை பரிசாக பெறக்கூடியவர்கள், மிகப்பெரிய திறமைசாலிகள், மிகப்பெரிய பலசாலிகளாக வாழக்கூடியவர்கள் தான் ஆயர் குலத்துல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆயர் குலத்துல ஒரு அணிமணியாக விளங்குகின்ற ஆயர்களினுடைய பொற்கொடியே, அவர்கள் பெற்ற ஒரு பொற்கொடியான பெண்ணே அப்படின்னு இந்த பெண்ணை சொல்றார். அவர் ஒரு பெண்ணை தானே எழுப்புறார். அந்த பெண்ணை கொடி அப்படின்னு வர்ணித்து சொல்லுகிறார். பொதுவாகவே பெண்ணை வந்து ஒரு கொடின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் பெண்களை இந்த கொடியோடு ஒப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு கொடி என்பதை நீங்க செடி மாதிரி நட்டு வச்சுட்டு போயிட முடியாது. அதை நட்ட பிறகு அது கொஞ்சம் வளர்ந்து வந்த உடனே என்ன பண்ணணும்? அது தாவி படருவதற்கு கொழுக்கொம்பு அப்படிங்கிறது ஒண்ணு கொடுக்கணும். ஒரு பெண் என்பவள் அப்படிதான். பிறந்த வீட்டுல அவ அப்படியே வளர்ந்து நிற்பா. ஆனா அவ எங்க போய் தெரியுமா படரணும்? புகுந்த வீடு அப்படிங்கிற இடத்துல போய் தான் அவள் படருகின்றாளாமா. அப்படி படருவதற்கு அவளுக்கு இடம் அமைத்து தரணும். அதனால அவளை ஒரு கொடி போலவே வர்ணித்து சொன்னார்கள். ஒரு பெண்ணாக இருந்து பாடுகிற ஆண்டாள் நாச்சியார் பொற்கொடியே அப்படின்னு அந்த பெண்ணை மிக அழகாக வர்ணித்து சொல்லுகின்றார். இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஊர்ல ஒரு நல்ல ஆற்றல் நிறைந்தவர்களுக்கு மகளாக வளருகின்ற எப்பெண்ணே நீ எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணை எழுப்புகிறார். கொடி அப்படின்னு அந்த பெண்ணை வர்ணித்த ஆண்டாள் நாச்சியார் அடுத்தது மயில் அப்படின்னு வர்ணிக்கிறார். மயில் எப்படி கார்மேகத்தை கண்டால் தோகை விரித்தாடுமோ அது போல கண்ணன் என்கின்ற கார்மேகத்தை காண வராம இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே மயில் போன்ற பெண்ணே, நீ எழுந்து வா, உன் வீட்டு வாசல்ல வந்து பாரு, உன் சுற்றத்தார் தோழிமார் எல்லாரும் உன் முற்றம் வந்து சேர்ந்து விட்டார்கள், எல்லாரும் வந்தாச்சு உன் வாசலுக்கு, நீ மட்டும் இப்படி கதவை அடைச்சிட்டு படுத்து இருக்கிறியே, இது நியாயமா? கிளம்பி வா, எல்லாரும் போய் கண்ணனை பாடி பரவி வழிபாடு செய்து அவனுடைய சிறப்பு நலன்களை நாம் பெறலாம் அப்படின்னு இந்த தோழியை அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இன்றைக்கு இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு தான் மட்டும் அந்த இன்பத்தை, எந்த இன்பம், கண்ணனாகிய இன்பத்தை பெற்று அனுபவிக்க கூடாது, தன்னை சார்ந்த அனைவரும் கண்ணனுடைய இன்பத்தை பெற்று அனுபவிக்கணும் அப்படின்னு எல்லோரையும் அங்கிருந்து எழுப்பி அழைத்து கொண்டு போவதற்காக வருகின்றார். இன்றைக்கு இந்த அழகான பாசுரத்தை நாம சிந்தனை செய்தோம். மாணிக்க வாசக பெருமான் நமக்கு அருளி செய்த திருவெம்பாவையும் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையும் இன்றைக்கு நாம பார்த்து மகிழ்ந்ததை உங்களுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களும் இதை பார்த்து கேட்டு பலன் பெறட்டும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.